வணக்கம், என் பெயர் செ. நிஹித். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் நேரு சர்வதேச பள்ளியில் படிக்கிறேன். நான் இப்பொழுது உரைநடை 11 கெட்டிக்காரன் பற்றி சொல்ல போகிறேன். ஒரு கிராமத்தில் நற்புத்தி கொண்ட சேவல் ஒன்று வசித்து வந்தது. தன் கடமைகளை செவ்வனே செய்து வந்தது. தினமும் அதிகாலையில் குடியானவர்களை கூவி வேலைகளுக்கு செல்ல செய்தது. இதை கேட்ட நரி அங்கே வந்தது. நரிக்கு சரியான பசியாக இருந்தது. அந்த சேவலை பிடித்து சாப்பிட ஆசைப்பட்டது. ஆனால் சேவல் மரத்தின் மீது இருந்தபடியால் அதை பிடிக்க முடியவில்லை. இதற்காக ஒரு தந்திரம் செய்தது. உடனே சேவலை பார்த்து, சகோதரனே வணக்கம், ஒரு நல்ல செய்தியை நீ கேள்விப்பட்டாயா? பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் ஒரு சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்டு விட்டது. சண்டை போட வேண்டாம், கீழே வாயேன், நல்ல செய்தியை பற்றி பேசுவோம் என்றது. நரியின் தந்திர பேச்சை சேவல் புரிந்து கொண்டு அதை வெளிக்காட்டாமல் தூரத்தில் எதையோ பார்ப்பதை போல தலையை தூக்கி பார்த்தது. இதை கண்ட நரி, என்ன சகோதரா பார்க்கிறாய், அங்கே என்ன இருக்கிறது என்று கேட்டது. அதற்கு சேவல், அங்கே சில வேட்டை நாய்கள் வருவது மாதிரி தெரிகிறது என்றது. அதை கேட்ட நரி உடனே நான் அப்புறமாக வந்து உன்னிடம் பேசுகிறேன் என்று கூறியது. சேவல், அருமை சகோதரா, நீதானே சொன்ன எல்லோருக்கும் இடையே சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. என்ன கூறினாய் நரி? என்ன கூறினாய் நரி? அந்த ஒப்பந்தத்தை பற்றி வேட்டை நாய்களுக்கு தெரியாமல் இருந்தால் நான் என்ன கதியாவேன் என கூறிக்கொண்டு நரி ஓட்டமாக ஓடியது. சேவல், யாரை ஏமாற்ற பார்க்கிறாய்? உன்னுடைய கெட்டிக்கார பொய்கள் என்னிடம் பலிக்காது என்று கூறி சிரித்தது. நன்றி.